ஆதிக்குட்டி
எங்கே கிளம்பியிருக்கீங்க ரெண்டு பேரும்?
படத்துக்கு போலான்னு இருக்கு.
என்ன பண்ணுற ஆதி? உம்முன்னு உட்காந்துருக்கு.
என்ன படம்? Tourist
tourist family
tourist ஃபேமிலியா? நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
பார்ப்போம்.
அதான் ஆதி எனக்கு கிளம்பி நிற்கிது பாரு.
ஏன் உம்முன்னு இருக்கு?
தூக்க கலக்கம் ஆதிக்கு. எந்திரிச்சு வந்து உட்காந்து வரும் வரும் வரும்
சரி அப்போனா இங்கே வரலன்னா போ. ஆ அம்மா டாட்டா போகிறேன்.
வரும் வரும்.
டாட்டா.
அங்கே போயிட்டு ஜாலியாக வேடிக்கை பார்க்கலாம் ஆதி. ஆ
ஆ ரெடி ஆயிட்டான். எங்கே போனோம்?
ஆதிக்குட்டி
டாட்டா போமா? ஃப்ரெண்ட்
டூரிஸ்ட் ஃபேமிலி, அதான் ஃபேமிலியோட போயிட்டு இருக்கோம். ஆதி வாங்க ஆதி, ஐயா தூக்க கலக்கம் ஆதிக்கு. ஆதி நான் same Colour same colour.
tourist family. ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும் பீச் பீச்.
ஏன் ஏன் நீ ஆர்டிஸ்ட் இல்லை இங்கே எப்படி பார்க்குது பாரு ஆதி.
என்னப்பா தூக்க கலக்கத்தில் இருக்கு.
இன்னும் கொஞ்சம் தெரியல, லேட்டாகும் ஆதிக்கு.
ஃபஸ்ட்டு
இப்போ தான் வந்து கல்யாணம் ஆகி ஃபஸ்ட் டைம் நைட் ஷோ போகிறோம். நைட்டு போய் பார்ப்போம் எப்படின்னு. ஆதி குளிச்சிருக்கா தூங்கியிருக்கான்னு.
அட பாவி, கூப்பிடு அப்பாவை. காட்டு டிக்கெட் காட்டு. டிக்கெட் ஒன்றும் பண்ணிடாத. டிக்கெட் கீழே போட்டியா? அப்போ எப்படி போகிறது?
மற்றபடி மற்றபடி
இல்லை என்னாச்சு ஃபுட்டு அவனுக்கு?
துட்டு தான் கிடைக்கல. மணி என்ன ஆகுது?
தப்பு பண்ணியாச்சு,
நான் வீட்டில் அழகாக ஒன்று ஊட்டி எடுத்துருவோம் ரெண்டுங்க.
மறந்துட்டேல்ல. அங்கேயும் மறந்துட்டேன், இங்கேயும் மறந்துட்டேன்.
ஆதிக்கு சாப்பாடு கிடையாது இன்னைக்கு.
சோ சோச்சு இல்லை ஆதி அம்மா ஏதாவது வாங்கி தரேன்.
சோச்சு கிடையாது உனக்கு இன்னைக்கு.
இன்னைக்கு தான் வீட்டில் குழந்தைங்கள வச்சு கிளம்புறோம்மா, ஏதாவது எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டென் ஓ கிளாக் ஆயிடுச்சுல, போகல யாரும் இல்லை.
ஓ பத்து நிமிஷம்
பரவாயில்ல, கூட்டம் இல்லை நைட் ஷோன்றதால.
கூட்டம் இல்லை நைட் ஷோ.
கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ம் கொஞ்சம் பேர் கவுண்டரே ஃப்ரீயாக தான் இருக்கு.
ஆதி புல்லில் மிதிக்கிற எப்படி மிதி பிடிக்கலையா அதுக்கு?
என்னப்பா நைஸா அதுக்கு ஹாப்பினஸ் பாரு.
சரிண்ணா நான் போய் ஜிபே பண்ணிட்டு வரேன். ஆதி பாப்கார்ன் பாய்.
குழந்தைக்கு சாப்பாடு
பாப்கார்னா சாப்பாடு இன்னைக்கு ஆதிக்கு.
யானை பசிக்கு சோளப்பொறி.
உள்ள போய்
We are tourist family.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு படம். ஒரு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஃபீல் குட். அதே மாதிரி இந்த படமும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இலங்கையிலேருந்து வந்து அந்த குடும்பத்தை வந்து இங்கே கொண்டு வந்து அவர் எப்படி வந்து இங்கே சுற்றி உள்ள நெய்பர்ஸோட பழகுறாரு, அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒருத்தவங்களோட மனுஷங்க வாழ்க்கையில வந்து இனம், மதம், மொழி இதெல்லாம் தவிர நமக்கு வந்து அன்பு, ஒரு மனிதம் சூப்பராக இருந்துச்சு.
படம் எப்படி இருந்துச்சு?
படம் சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப அல்டிமேட்டுப்பா.
நல்லா இருந்துச்சா? பார்க்கலாமா மூவியை?
ம் பார்க்கலாம். ஆனால் எதிர்பார்த்து போனதை விட சூப்பராக இருந்துச்சு படம். ஃபஸ்ட் கிளாஸு, நல்ல ஒரு இம்பார்ட்டன்ஸான விஷயம்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ரொம்ப என்டர்டைன் பண்ணுங்க. இன்டர்வல் போ இன்டர்வல் வந்ததே தெரில, அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போச்சு படம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஆமாம், அது இதான் கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நைட் ஷோ போகிறோமா, கூட்டம் வர வச்சுருந்தோம்.
ஆமாம், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஃபீல் குட் மூவி.
ஆனால் சரியான கூட்டம் தேட்டரில். அது வீக்கெண்ட் வீக் டே வேறு இல்லை, நல்லா கூட்டமாக வந்துச்சு படம். ஆனால் நல்லா இருந்துச்சு. உண்மையிலே சொல்ல போனால் எல்லாருமே பார்க்கலாம்.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஃபேமிலி ஃபேமிலி ஸ்டோரி பட் எல்லாருமே பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்லா தான் இருக்குது படம். நீங்கள் டைம் கிடைக்கும்போது போய் போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும். காமெடி அல்டிமேட், அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. நல்லா தான்
ஃபைட்டிங் சீனே இல்லை, இருந்தாலும் ரொம்ப எண்டு கிளைமேக்ஸ் வந்ததே தெரில, சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு. சாங்ஸ் ரொம்ப கிடையாது. ஆமாம் ஆமாம் ஆமாம்
நல்லா இருந்துச்சு. எல்லாருமே எவ்ரி ஒன் எவ்ரி ஒன் வந்து அதில் உள்ளவங்க எல்லாம் சூப்பராக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. பார்க்கலாம், கண்டிப்பாக போய் பாருங்கள் டைம் இருந்துச்சுன்னா.
ஆமாம். ஆதி தூங்கிட்டான், அவன் தூங்க போட்டு நாங்கள் அப்போ தான் உட்காந்துருக்கோம்.
ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye from Venky Sara.
Bye.
Bye, tata.
வீட்டுக்கு வர வழியில் வந்து நம்ம சட்டநாதர் கோயிலில் திருமலை பால்விழா நடக்குது இல்லையா, அந்த கோயில் வந்து சப்பரம் ஃபங்க்ஷன் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. So that's all about this video. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அன்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரம் வெங்கி.